அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிஒன். பெருநாள்னால் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே பணியாரம் இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான பணியாரம் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போது நான் வந்து இந்த அலகு காமிக்கிறேன் இல்லையா? ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 300 கிராம், இது பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு 200 கிராம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு அரைப்படி அளவுக்கு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ இதில் வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு அந்த 300 கிராம் இருக்கிற அலக்கில் வந்துட்டு மாவு எடுத்துக்கிறேன். ஸோ அரிசி மாவு, அதாவது கப்பி மாவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுதான். அடுத்து அந்த சின்னதாக எடுத்திருந்தேன் இல்லையா 200 கிராம், ஸோ அதில் வந்துட்டு எடுத்திருக்கேன். இப்போது இதில் நம்ம வந்துட்டு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, 500 கிராம் மாவுக்கு 2 முட்டை, அதாவது அரை கிலோ மாவுக்கு 2 முட்டை வந்து ஆட் பண்ணணும். அதான் கரெக்டான அளவு. ஒரு ஸ்பூன் உப்பு, அதே மாதிரி 200 கிராம் அந்த கப்பில் சுகர் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேங்காய் வந்து அரைச்ச பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட். இதெல்லாமே நம்ம நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து என்னோடய பாட்டி வந்து செய்வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து பணியாரம் அப்படின்னா இந்த ரெசிபி வந்து எப்பயுமே வந்துட்டு செய்வோம். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக நல்ல மணமாக இருக்கும். இந்த மாவே நம்ம வந்து எடுத்து சாப்பிட்லாம். ஸோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக வந்துட்டு கிடைக்கும். ஸோ இந்த ரெசிபி வந்து எனக்கு பாட்டி தான் வந்து செஞ்சாங்க. இப்போ இதை பார்த்திங்க அப்படின்னா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த முட்டை, ஜீனி, உப்பு, தேங்காய் பூ இதெல்லாமே நம்ம நல்லா வந்து கிளறி விட்டுக்கணும். ஸோ அங்கங்கே வந்துட்டு மாவு வந்துட்டு பச்சையாக இருந்துச்சு அப்படின்னா அது மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நல்லா கைகளில் இந்த வீடியோவில் நான் காமிக்கிற மாதிரியே நல்லா கைகளில் வந்துட்டு எடுத்து நல்லா உதுத்தி விட்ற அளவுக்கு, அதாவது இப்போ புட்டுலாம் நம்ம வேக வச்சு எடுத்தால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாத்தையுமே நல்லா வந்துட்டு உதுத்தி விட்டுக்கணும். அப்போ தான் மாவில் எல்லாமே சரிசமமாக வந்துட்டு இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா அதில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்துட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு வந்து எடுத்துக்கலாம். ஸோ வாட்டர் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாகவே நீங்கள் வந்து ஆட் பண்ணுங்கள். ஸோ கம்ப்ளீட்டாக ஒரே டைமில் எல்லாம் மொத்தமாக ஆட் பண்ணாதீங்க. அப்படி ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு கன்சிஸ்டன்சி வந்து மாறிடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவே நீங்கள் வந்துட்டு வாட்டர் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து நம்ம வந்து திரட்டி வந்து எடுத்துக்கலாம். நம்ம அந்த மாதிரி எடுக்கும் போது தான் மாவு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த மாவு பார்த்திங்க அப்படின்னா இலைகள் கொடுத்துக்கிட்டே வரும், நம்ம வந்து ஊற வைக்கணும். ஸோ அதனால் நம்ம நிறையா ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப இலைகள் கொடுத்து ரொம்ப தண்ணியாக போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணணும். இந்த பணியாரம் ரெசிப்பியில் வாட்டர் லெவல்லேருந்து எல்லா லெவலுமே ரொம்ப முக்கியம். ஸோ வாட்டர் லெவல் வேறு ஏதாச்சும் அதிகமாகிட்டால் கூட பணியாரம் வந்துட்டு ஒழுங்காக வராது. ஸோ நல்லா வந்துட்டு பெரட்டி வந்து எடுத்துக்கலாம். ஸோ நான் சொன்ன அளவுகள் படி கரெக்டாக வந்துட்டு ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கும் பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி வந்து வந்து கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த பணியாரம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாயந்தரம் வந்து நம்ம பணியாரம் சுட போகிறோம் அப்படின்னா நம்ம மார்னிங்கே இதை வந்து ப்ராசஸ் பண்ணி நம்ம வந்து ஊற வைக்கணும். ஸோ கரெக்டாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 மணி நேரம் நம்மளுக்கு வந்து ஊறணும். இது அப்படியே ஊறட்டும். ஸோ 6 மணி நேரம் கழித்து நம்ம வந்து பொரிக்கலாம். ஸோ ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதை வந்து ஒரு சின்ன சின்ன பால் மாதிரி எடுத்து தான் நீங்கள் வந்துட்டு ஆயிலில் வந்துட்டு பொரிக்கணும். ஸோ இதை நீங்கள் வேறு எந்த ஷேப்பில் நீங்கள் வந்துட்டு போட்டாலுமே அது வந்துட்டு உங்களுக்கு வராது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பால் ஷேப்பில் தான் நீங்கள் வந்துட்டு போடணும். அப்போ தான் அது வந்துட்டு கரெக்டாக வெடித்து சூப்பராக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ வந்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு மேலே வந்து லைட்டாக வெடிப்பு விட்டு அது அப்படியே நல்லா பார்க்கறதுக்கே ஒரு கோல்டன் கலரில் வந்து கிடச்சிருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த ரெசிபி வந்துட்டு இருக்கும். ஸோ இதுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வெங்காய பணியாரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து இந்த ராமநாதபுரம் சைட்லலாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக வந்துட்டு இருக்கும். ஸோ வந்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி இதுக்கப்புறமே செய்வீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஈத் பெருநாளுக்கு இந்த வெங்காய பணியாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.